உங்களுக்கு?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. புதுக்கோட்டையில எந்த ஊர் கரெக்டா?
குருமநாதபுரம்.
குருமநாதபுரமா? ஆ, யாரோட வந்தீங்க?
அப்பாவோட.
அப்பா கூடயா? எவ்வளவு இது ரெண்டு குட்டியும்?
ஏழாயிரம்.
ஏழாயிரம். ஓகே, என்ன படிக்கீங்க?
நாலாவது.
நாலாவது. அண்ணன்?
ஆ- ஏ- ஆறாவது.
ஆறாவது. பெரிய கபடி பிளேயரா?
ம்.
சே, குட்டி பிடிச்சிருக்கா? மனசுக்கு பிடிச்சிருக்கு. ஓகே, சரி பாப்போம்னா போயிட்டு வரேன்.
பிடிச்சிருக்கு.
லைவ் பாருங்க, யூடியூப்ல பாருங்க. அவ்வளவுதான். வாங்க இதை கேட்போம். ஓகே, செவலக்கடா அப்படியா? எவ்வளோமா ரேட்டு? விலை மட்டும் சொல்லுங்களேன்.
அந்த இந்த ஆட்டுக்கு பதினேழாயிரம் கொடுத்தேன். பதி பதினெட்டு.
பதினேழு. பதினெட்டா? எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி. எதுக்காக?
கோயிலுக்கு.
கோயில் கொடைக்கிறேன்.
ஆமா.
எப்படி இந்த கலர் தான் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா?
அப்படிலாம் கிடையாது, நம்ம இஷ்டம் தான், எந்த கலர் வேணாலும் கொடுக்கலாம்.
இது எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது இருபத்தி ரெண்டு சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு கிலோ சொன்னாங்க.
ஆ ஆ அவங்க சொன்னது இருக்குமா?
தெரியல, டவுட்டு தான். ஒரு ஆள் பார்த்துட்டு அமைக்க பார்த்துட்டு மூளை கடாய் சொல்லிட்டு வராரு.
அப்படியா? ஆட்கள் சொல்றாங்க.
ஆமா, அதான் டவுட்ல தான் இருக்கு.
ம் ம் எத்தனை கிலோ பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
இது என்ன ஒரு ரெண்டு கடை பார்த்துட்டு செலக்ட் பண்ணதுதான்.
நல்லா இருக்கா? மனசு பிடிச்சிருக்கானா?
பிடிச்சிருந்து வாங்கினாங்க, அவ்வளோ.
அவ்வளவுதான். சரி, எந்த ஊர் கோயில் என்னைக்கு?
இது அடுத்த மா இந்த வர்ற செவ்வாய்க்கிழமை எங்க ஊர் கோயில் திருவிழாவுக்கு.
செவ்வாழமாண்ணா? ஓகே ஓகே, சரி சரி.
சரி.
எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. வா, அப்படியே உள்ள போ. எல்லாம் குட்டிகள் விற்காம கிடக்கு. நேற்று உள்ள குட்டிகள், குட்டி பெட்ட குட்டி எல்லாம் பொடிசு எல்லாம் சேர்ந்து கலது. செம்மறி ஒரு குட்டியோட விலை இன்னைக்கு ஆறு ரூபா மதிப்பு. ஆறு ரூபா ஏழு ரூபா. கொம்பு நல்லா வந்துருக்கு, அதனால ஏழு ரூபா வந்துடும். அது. சரி, அன்னைக்கு விலை மட்டும் சொல்லலாமா? விலை எவ்வளோ இல்லையா? நல்ல அழகழகான குட்டிகள், ஏழு மாசம் எட்டு மாசம் குட்டிகள். இந்த பக்ரீத்து ஆகுமா அண்ணாச்சி? இந்த பக்ரீத்து ஆகுமா? ஆகும். சின்ன குட்டி வரும்போது அவங்க இது பண்ணிக்கலாம். கறி மதிப்பு பன்னெண்டு கிலோ பதினஞ்சு கிலோ தரம் வாரியா கிடக்குது. கிலோ ஆயிரம் ரூபாய் ரேட்ல கொடுப்பாங்க. அதான் இது. ஹோய் ஹோய். சரி, ஒரு குட்டி, ரெண்டு குட்டி, ஒரு ஆடு. வியாபாரிகள் கேட்க சொல்றாங்க, வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. எந்த வியாபாரியும் வாயே திறக்கலை. சரி வாங்க அப்படியே பார்ப்போம். அம்மா வாங்கிருக்கீங்களா? வாங்கி வாங்கிருக்கீங்களா?
ஆமா, அக்கா எக்கா பேட்டி விடுங்க.
எவ்வளவு ரேட்டு விலை மட்டும் சொல்லுங்க.
அவங்க குட்டியா?
விற்க கொண்டு வந்திருக்கீங்களா? எவ்வளவு சொல்றீங்க விலை?
இது மூணு ஐநூறு சொன்னோம்.
ஆஹ் எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க இன்னைக்கு?
ரெண்டு முந்நூறு வரை கேட்காங்க.
எந்த ஊருக்கா உங்களுக்கு சொந்த ஊர்?
எங்களுக்கு கோயில்பட்டி பக்கம் வடக்கு திட்டங்குளம்.
ஓகே, சொந்த குட்டி தான்.
ஆ
என்ன காரணம் பொடி குட்டியில விற்க கொண்டு வந்தீங்களா?
இல்ல, நாங்க கொஞ்சம் வீட்டுல வேலை நடந்துட்டு இருக்கு, குட்டியை பராமரிக்க முடியாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்துருவோம். மறுபடியும் வேலை முடிஞ்ச பிறகு வாங்கிக்கிடுவோம்ட்டு விற்கிறோம். ஒரு ஏழு குட்டி கொண்டு வந்து ஆறு குட்டி கொடுத்துட்டோம்.
அப்படியா? ஏதாவது லாபம் கிடைச்சுதா விவசாயிகளுக்கு?
லாபம் விவசாயிகளுக்கு, வாங்குறவங்களுக்கு லாபம்.
அப்படியா?
வளர்க்குறவங்க காய் போட்டு வாங்கி போட்டு வளர்க்குறோம், கட்டுப்படி ஆகாது. தோட்டம் இருக்கும், தோட்டம் இருக்கணும், லாபம் இருக்கும்.
சரி சரி சரி. இது கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
இது பொட்டை குட்டி.
பெட்டை குட்டினா எவ்வளவுன்னா கொடுக்கலாம்? ரெண்டு ஐநூறா கடைசியா?
ஆ
மக்கள் அது கூட வரல இன்னும் அந்த ரேட்டு கூட.
வருவாங்க, வந்துட்டு தான் இருக்காங்க.
சரி சரி சரி.
ஆஹ் விலை ஒத்து வராம தான் நிப்பாட்டி வச்சோம்.
இருக்குதுண்ணா. இதோட தாயாடுலாம் எப்படி நல்லா பருவட்டு
தாயாடு இல்ல, நாங்களும் இதே சந்தையில வந்துதான் இந்த குட்டியை வாங்கினோம். நாங்க வாங்கி இப்ப ரெண்டு மூணு மாசம் வளர்த்துருக்கோம்.
அப்படியா? இது அவ்வளவு
ஆஹ் பால் கொடுத்து வளர்த்தோம். பிறந்த குட்டியை வித்துட்டாங்க, பால் கொடுத்து வளர்த்தோம். இப்ப நல்லா காய் கடிக்கு, ஏற கடிக்கு.
வாங்க மச்சில எவ்வளவு வாங்குனீங்க இது?
ஆஹ் வாங்க புதுசுல ஜோடி மூவாயிரம்னு வாங்கினோம்.
வாங்க மச்சில எவ்வளவு ரேட்டு? ஆயிரத்தி நூறு வாங்குனீங்க.
பிறந்த ஆஹ்
ஒரு மாசம் ஒன்றரை மாசம் வந்து ஆயிரம் ரூபா தான்.
ஆஹ் ஆமா.
அது கொடுத்த பால் கூட காசு கிடைக்குமா?
ஆஹ் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, குட்டி தாயிட்ட இருந்தா கொஞ்சம் நல்லா வளரும்ல அப்படிங்கறதுக்காகத்தான். குட்டியோட குட்டியா இருந்தா நல்லா வளரும், அதுக்காகத்தான் கொடுத்துருவோம்.
சரி சரி. விவசாயி தான் நீங்க?
இல்ல இல்ல, நாங்க விவசாயில குட்டி வாங்கி தான் வளர்த்தோம், வீட்டுல உள்ளவங்க.
ஆஹ் வளர்க்குறவங்க விவசாயி தானே. சரி சரி சரி.
அப்படியா? சரி சரி.
பரவாயில்ல, தைரியமா நின்று விற்கிறீங்களா? உங்க தைரியத்தை பாராட்டலாம்.
ஆமா சரி.
ரொம்ப நன்றி. சரி, thank you.
அண்ணா எவ்வளவு சொல்றாங்க?
வாங்க.
வாங்க.
இது உங்க சைடு செட் ஆகாத.
அப்படியா?
ஆமா, வேற ஆளை பாருங்க.
ஆ, எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா? இல்ல சும்மா லைவ் அப்படியே போயிட்டு இருக்கு.
சொல்லுங்க. சொல்லுங்க.
எது எந்த ஆடு வேலை கேட்கீங்க நீங்க? வாய்ப்பு ஒரு தாயாடு ரெண்டு குட்டி எவ்வளவு சொல்றாங்க?
நான் மரி மரியாதை கேட்டேன். ரெண்டு குட்டியோட. அவங்க பத்த பதினெட்டு ரூபா சொல்லுவாங்க.
பதினெட்டு.
ஆமா.
வயசுல அப்படி ஆடுக்கு நாலு பல்லு.
வயசு ஆறு பல்லு.
நீ எவ்வளவு கேக்குறீங்க?
நான் ஒரு பதினாலு ரூபாய்க்கு பார்க்கறேன்.
பதினாலு. பதினாலு வாங்கி அப்புறம் ஜெயிச்சிடலாமா இதுல இருந்து?
அது ஜெயிச்சிடலாம், மாதிரி நல்லா இருக்கலாம்.
ஓ, குட்டி ரெண்டு நல்லா இருக்க, பதினஞ்சு ரூபாய் வித்துடலான்னு அதான் கணக்கு.
இன்னும் நல்ல குட்டியா இருக்கு. வச்சிடலாம்.
இது எவ்வளவு சொல்றாங்க? ஆடு மட்டுமா?
அது சென்னையாடு.
ஆ, சென்னை ஆடுனா பதிமூணு ரூபா.
நான் பதிமூணு ரூபா சொல்லுவாங்க.
சரி, ரொம்ப நன்றி. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
லிங்கம்பட்டி.
லிங்கம்பட்டி. ஓகே. கிடா குட்டிகள் வாங்கி போட்டிருக்காங்க. எல்லாம் உடையடிச்சு விட்டு வளர்ப்புக்கு சூப்பரா இருக்கும். ஒண்ணு ஒண்ணுலேயே பன்னிரெண்டு கிலோ கறி இருக்கும். அப்படியா? பத்தாயிரம் ரூபா மதிப்பு. முடிஞ்சு போகுது, கிடாய்களா முடிஞ்சு போகுது. வியாபாரி வாங்கிட்டு போறாங்க. வாங்க தம்பி, எவ்வளோமா எவ்வளவு சொல்றீங்க விலை?
பதினோராயிரம்.
பதினொன்னு. ஆடு மட்டுமா?
ஆ.
குட்டி உண்டா?
குட்டி அது போயிடுச்சு.
குட்டி தனியா வச்சுட்டீங்களா?
ஆ.
சென்னையாடா சாதாரண சென்னை தானே?
செனை தான்.
எவ்வளவு வரைக்கும் கேட்கறாங்க?
இதை கொடுத்தாச்சு.
முடிஞ்சிட்டா? பதினோரு ரூபாய்க்கு ஒரு ஆடு மட்டும் முடிஞ்சிட்டு.
ஆ.
சரி சரி. எந்த ஊர் போகுது இது?
நான் தலாசுண்டி.
ஓகே. ஏழாம் ஆடு தான் போல, வயசு குறைவா இருக்குமா? சரி, கிடா குட்டிகள் முடிஞ்சு போகுது. வாங்க அப்படியே பார்ப்போம். அண்ணா வாங்கிருக்கீங்களா? எவ்வளவு விலை மட்டும் சொல்லுங்க. எவ்வளவு அண்ணாச்சி?
ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆயிரத்தி ஐநூறு. என்ன எவ்வளவு நாள் குட்டி அண்ணாச்சி? பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும் அது?
தெரியல எவ்வளவு நாள் இருக்குமா. நாங்க வாங்கிட்டு வரோம், வாங்கிட்டு போறோம்.
வாங்கிட்டு போறீங்க. ஏன் இப்ப ரொம்ப பொடி குட்டி வாங்கியிருக்கீங்க? கொஞ்சம் பெருசா வாங்கலாம்ல.
ஒரு ஆடு ஒத்த குட்டி போட்டிருக்கு, இன்னொரு குட்டிக்கு பால் இருக்கு, பால் இருக்கு.
பால் இருக்குதோ அதனால வாங்கிட்டு போறீங்க.
அதனால ஆமா ஆமா,
ஓகே. இந்த குட்டி இப்படி மனசு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? கலர் சூப்பரா இருக்கு.
அதெல்லாம் மனசு பிடிச்சி. ஆ ஆமா,
கொடியாடு வேலியாடு. எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
மந்திக்குளம், விளாத்திக்குளம்
விவசாயியா வியாபாரியா?
விவசாயி.
விவசாயி. சரி.
பொடி பொடி குட்டிகள்.
கொலைய துண்டா இல்லைன்னா வேணாம், பாத்துக்கோ.
வாங்க வாங்க, அழகா கொலை கடிக்குது. இப்பதான் பால் குட்டி மரம்.
நல்லா கொலை கடிக்கும். அதெல்லாம் எந்த கொலையும் கிடையாது. உனக்காக கொண்டு போ, நாலு கிடா உள்ள உள்ள இருக்கா? ஒத்த கொட்டை குட்டி கிடையாது, நாலு கிடா குட்டி தான். ஆ பாரு எப்படி மேயுது பாத்தியா? ஆ வேப்பங்கொலையை கடிச்சதுன்னா எந்த கொலையும் கடிக்கும்தா. வேப்பங்கொலையை கடிச்சுன்னா எந்த கொலையும் கடிக்கும். கயிறை பிடித்தா, கையில எடுத்தா உனக்காக போட்டா சாப்பிட்டா வேற மாதிரி சாப்பிடு. கொண்டு போ. போட்டுடா பத்து ரூபா. நான்
நாலு குட்டி பத்தாயிரம் ரூபாய். எவ்வளவு?
பத்தாயிரம் கிடா குட்டி என்னாச்சு?
ஆ
நாலு கிடா குட்டி, நாலு கொடியாட்டு குட்டி, ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி.
ஓகே. ஆ முடி முடிஞ்சிட்டுதா? எவ்வளோ
பத்து ரூபா என்னாச்சு? பன்னெண்டு ரூபா எவ்வளோ சொன்னா ஆத்தா ஒன்பது ரூபாய்க்கு அடிச்சு கடைசியா பத்து ரூபா ஃபைனல்.
முடிஞ்சு. சரி சரி.
வந்துட்டு போ. இந்த கொலைய கையிலே வச்சுக்கோ. கொலை இருக்கா? ஏழு ஏழு சாப்பிடு. கையில விட்டு இந்த குட்டி ஓடியாருங்க. சரி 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 சரி. நாலு கிடாய் தான் கொண்டு வா. அவர் எங்க போட்டு கொண்டு வந்து
சரி. பக்ரீத் கடை அண்ணா வாங்கிருக்கீங்களா? விற்கா? ஆ கொடுக்குறீங்களா? கையில பிடிச்சி கொடுத்தாச்சா?
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
கையில பிடிங்களா? நீங்க விவசாயியா வியாபாரியா? போல விவசாயி.
நான் விவசாயி தான்,
ஆ வாய் பக்கத்துல வச்சிடுங்க. சொந்த வளர்ப்பு தான், கை வளர்ப்பு.
சொந்த கை வளர்ப்பு தான்.
ஓகே. இந்த கிடா எவ்வளவுன்னு முடிஞ்சு? இந்த கிடா ஃபர்ஸ்ட்
இந்த கடாயி முப்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
முப்பது ரூபா. பரவாயில்ல.
பரவாயில்ல, நானும் பரவாயில்ல.
அந்த கிடா
ரெண்டும் சேர்ந்து தான், ரெண்டும் சேர்ந்து ரெண்டும் சேர்த்து தான் முப்பது ரூபாய்க்கே போயிருக்கு.
ரெண்டு சேர்த்தா முப்பதா? அப்படியா?
ம், விலை குறவு தான்
அப்ப விலை குறவுல. ஆமா. இதான் ஒரு இருபது கிலோ கறி இருக்காதா?
இருக்கும். ஒரு இதுலேயே இருக்கும் இருக்கும்.
இருக்கும்ண்ணா.
கடை வெயிட் எல்லாம் தூக்க முடியாது, எல்லாம் வெயிட் எல்லாம்.
ஆ இது எத்தனை மாசம் குட்டி? எவ்வளவு ரேட்ல வாங்குனீங்க? வாங்கின விலை?
இது நான் சந்தையில் வாங்கினது தான்.
ஆ
வாங்கி பத்து மாதம் ஆகுது.
பத்து மாசம் ஆகுது. பத்து மாசம் வளர்த்துருக்கீங்க.
பத்து மாதம் ஆகுது. பத்து மாதம் ஆகுது.
வாங்க மச்சல விலை
வாங்கும் போதுல விலை எவ்வளோ? ஒம்பது ஐநூறு, பத்து ரூபா.
ஒன்பது ஐநூறு.
ம், ரெண்டு குட்டி பத்து ரூபா.
குட்டி கிடைச்சா அப்ப ஒண்ணும் கிடைக்கலையா?
அந்த அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இல்லை, விசேஷமா இல்லை, கம்மி தான்.
ஆ விசேஷமா இல்லையாண்ணா? பதினேழு ரூபா பதினெட்டு ரூபாய்க்கு போயிருக்கணும்ண்ணா. எத்தனை
அதே எதிர்பார்த்தது குட்டி பதினெட்டு ரூபாய்க்கு எதிர்பார்த்தது, கம்மி தான்.
இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு கொண்டு வந்திருக்கலாம்ல.
கழிச்சு கொண்டு வந்திருக்கலாம். ஆடு விரட்டது இல்லை, ஆடு செம்பரி கிடையாது, மற்ற செம்பரி கம்மி தான்.
ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சுட்டுண்ணா.
சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
சரி, எந்த ஊர் அண்ணாச்சி?
யாரும்னா பக்கத்துல கரிசல்.
ஓகே, இன்னும் குட்டிகள் கிடக்கா உங்கள்கிட்ட?
எப்படி குட்டி இருக்கு இருக்கு குட்டி இருக்கு குட்டி.
குட்டிகள் நிறைய இருக்கா? பக்ரீத் கிடா இருக்கா?
எப்படி?
பக்ரீத் கிடா இதே மாதிரி கிடா இருக்கா இல்லையா?
இல்ல இல்ல, பக்ரீத்துக்கு வேற இதே மாதிரி கிடையாது.
இதே மாதிரி கிடா இல்ல, இதெல்லாம் முடிஞ்சிட்டுனா?
இதை விட படித்தரம் தான் இருக்கு.
Okay okay. அதுக்கு மேல விற்க முடியலையா? முப்பது தாண்டி
முப்பது தாண்டி கேட்கல யாரும் கேட்கல. எனக்கும் டைம் இல்லை, நானும் அடுத்து வேலைக்கு போகணும்.
அவசரமா நேத்து கொண்டு வந்துருக்கலாம்ல, நேத்து கொண்டு வந்திருக்கலாம்ல.
வாங்க வேலைக்கு. என்ன?
செம்மறினா வெள்ளிக்கிழமை தான் செம்மறி.
வெள்ளிக்கிழமை செம்பரி. நேற்றுக்கு வந்திருக்கலாம். நேற்று வேலைக்கு போயிட்டு நைட்டு வர்றதுக்கே லேட் ஆகுது.
லேட் ஆயிட்டுனா செம்மறினா வெள்ளிக்கிழமை கொண்டு வந்தா நிறைய செம்மறி ஏம் பண்ணியே வாராங்க.
ம் வராங்க.
இன்னைக்கு ஆட்கள் குறைவு, எல்லாம் வெள்ளாடு ஏம் பண்ணி வராங்க. சரி, ரொம்ப நன்றி.
நன்றி.
பாத்திருக்கீங்களா நம்ம சேனலு? சரி சரி, பாப்பீங்களா? சரி சரி. பிடி பிடி குட்டிகள் எல்லாம் முடிஞ்சு போகுது. சீடி ஆடு ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. பதினாறு ரூபா பதினேழு ரூபா சொல்லுவாங்க. திறமை போல வாங்கிட வேண்டியா. இது ஆடு, இது ஆடு. நல்ல பால் ஒரு ஆடு, குட்டியை நல்லா வளர்க்குது. அப்படி பார்ப்போம். எல்லாமே ஆடுகள் தான்.
ஐயா ஆட்டோ இருக்கியா? எந்த ஊருக்கு போகணும்? ஆட்டோ இருக்குங்க, ஆட்டோ ஆட்டோ
வாங்க. வெள்ளாடுகள்.
ஆமா.
வாங்க, வந்திருக்க குட்டியில அப்படியே கிராக் பார்க்கலாம். எல்லாம் கிடா குட்டி, உடையடிச்ச கிடா குட்டிகள்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், வாங்க.
கருத்த கிடா. ஆடுகள், சிறந்த ஆடுகள் எல்லாம் ஆடு. அதுல கிடக்கிறது எல்லாமே ஆடுகள். பதினஞ்சு ரூபா சொல்லாம ஒரு பன்னெண்டு ரூபா ரேஞ்சில் விற்கும்.
அதுவும் கிடையாது இல்ல.
Hi bro, Vijay from Vellore. வணக்கம் அண்ணா, சூப்பர் ப்ரோ. கீரனூர் ரவி. நண்பர்களே, எல்லா ஆடுகளையும் காட்ட ஆசைதான், வியாபாரிகிட்ட பேச ஆசைதான். ஆனா வியாபாரிகள் நிறைய பேர் பேச மாட்டாங்க. காரணம், இங்க விலைய உண்மையை சொல்லிடுவாங்க. உங்ககிட்ட ஆடை வாங்கியிருப்பாங்க, இங்க உள்ள விலை தெ- தெரிஞ்சிரும். உங்ககிட்ட பத்து ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க, இங்க பதினஞ்சு ரூபான்னு சொல்லுவாங்க. விற்கிறது பன்னெண்டு ரூபாய்க்கு தான் விற்பாங்க. பதினஞ்சு ரூபா சொல்லும் பட்சத்துல சிலருக்கு. வணக்கம் அண்ணா, ராஜு ரகு ரகு. ஒரு குட்டியில ஐயாயிரம் பத்தஞ்சில் சில பிரச்சனைகள் வருது. அதனால வியாபாரிகள் வாய் திறக்க மாட்டேங்காங்க. அண்ணா, எந்த ஊருக்கு அண்ணாஜி? ஆ, அப்படியா? ம். வாங்கிட்டு போதுன்னா எந்த ஊரு தெ- தெரியலண்ணா. சரி சரி, வியாபாரி வாங்கி போட்டிருக்காங்க. சூப்பர் சூப்பரா வாங்கியிருக்காங்க. வண்டி T N forty eight B zero. செம்மறி கடா குட்டி.
ஒரு நாளைக்கு எனக்கு.
வாங்க வாங்க வாங்க. எவ்வளோ அண்ணாச்சி ரேட்டு?